ஓம் வாராகித்தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு நாள் ரத சப்தமி. இந்த ரத சப்தமியை முன்னோர்களின் முறைப்படி எருக்கன் இலை குளியல் எப்படி குளிக்க வேண்டும், எந்த நேரத்துல குளிக்கணும், நெய்வேத்தியம் என்ன, வழிபாடுகள் எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பத்தி தெளிவாக நம்ம இந்த பதிவுல பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவா இருந்தாலும் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். இப்போ வருடத்தில் ஒரு முறையே வரக்கூடிய இந்த ரத சப்தமி அப்படிங்கிறது ஏன் இவ்வளவு சிறப்பு, இந்த ரத சப்தமி எப்படி வந்தது அப்படிங்கிறதுக்கு சின்னதா நான் உங்களுக்கு ஒரு விளக்கம் கொடுத்துட்றேன். இந்த ரத சப்தமி வருவதற்கு காரணமே பீஷ்மர் தான். பாரதத்துல பீஷ்மர் முள் படுக்கையில ஆஹ் இருக்கும்போது தன்னுடைய உயிரை வந்து உத்தராயண காலத்துல விடணும் அப்படின்னு அவர் வந்து ஆஹ் காத்துக்கிட்டு இருந்தாரு. அப்ப உத்தராயண காலமும் வந்தது. ஆனா அவர் நினைத்தபடியே உயிரை வந்து விட முடியல, அந்த ஆத்மாவை வந்து மோட்ச நிலைக்கு அடைய முடியவில்லை. ஏன் அப்படின்னு கேட்கும்போது, நீங்கள் தவறு செய்யவில்லை, ஆனால் தவறு நடந்த இடத்தில் நீங்க தட்டி கேட்காமல் ஊமையாக இருந்த காரணத்தினால் இந்த அவஸ்தையை நீங்க அனுபவிக்கிறீங்க அப்படின்னு சொல்றார். அப்ப கிருஷ்ண பரமாத்மா வந்து இதற்கு ஒரு வழி கொடுங்கள்னு சொல்லும் போது கிருஷ்ண பரமாத்மா சொல்கிறார், ஆதித்த பகவானை வழிபாடு செய்யுங்கள், செய்து அவர்கிட்ட நீங்க முறையிட்டு நீங்க இந்த மோட்ச நிலையை அடையுங்கள் அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரியே பீஷ்மர் வந்து ஆதித்த பகவானை வழிபாடு செஞ்சு, நீ கொடுக்கின்ற இந்த சூரிய ஒளி கதிர்கள் பத்தவில்லை, இன்னும் அதிகமாக கொடுத்து எனக்கு மோட்ச நிலையை கொடுங்கள் அப்படின்னு பீஷ்மர் வந்து ஆதித்த பகவானை வழிபாடு செஞ்ச நாள். அப்படி செஞ்சு அவர் மோட்ச நிலையை அடைந்த நாள். அதனாலதான் இத ரத சப்தமி அப்படின்றது நம்ம சொல்றோம். இப்ப ரத சப்தமி எப்படி வந்தது, அதற்கான காரணங்களும் உங்களுக்கு தெரிந்திருக்கும் இல்லைங்களா? சரி, இப்ப இந்த ரத சப்தமி அன்றைக்கு என்னென்ன செய்யணும்? முதல்ல எருக்கன் குளியல். காலையில நம்ம எந்திரிச்ச உடனே முன்ன ஒரு சில பேர் பிரம்ம முகூர்த்த நேரத்திலே குளிச்சிருவாங்க. ஆனா நாளைய நாள் மட்டும் கொஞ்சம் காத்திருந்து சூரிய பகவான் வந்ததுக்கு அப்புறமாக இந்த எருக்கன் இலை குளியல் செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. உங்களுக்கு வெள்ளை எருக்கன் இலையாக இருந்தாலும் சரி, இல்ல பர்பிள் கலர்ல கிடைக்கக்கூடிய எருக்கன் இலையாக இருந்தாலும் சரி, ஏழு இலைகள் உங்களுக்கு வேண்டும். ஒருத்தருக்கு ஏழு இலைகள். அந்த ஏழு இலைகளை நீங்க முதல் நாளே, அதாவது இன்றைய நாளே நீங்க அதை பறித்து தயாராக வச்சுக்கோங்க. வச்சுட்டு இது குளிக்கிறதுக்கான நேரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை காலை ஆறு நாற்பத்தி ஒன்னிலிருந்து ஏழு பத்தொம்போது அப்படிங்கிற நேரம் வரைக்கும் உங்களுக்கு இருக்கிறது. இந்த நேரத்துல நீங்க எழுந்திருச்சு அந்த ஏழு எருக்க இலை இருக்குது இல்லைங்களா, அதுல வந்து நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, முதல்ல ஒரு டப்பா தண்ணி ஊத்துவதற்கு ஒரு ஆளை வந்து நீங்க ரெடி பண்ணிக்கோங்க. அது அம்மா, மனைவி யாராக வேணாலும் இருக்கலாம். இல்லை பெண்கள் செய்கிறீங்க அப்படின்னா அதை நீங்களே உங்களால் செய்ய முடியும் அப்படின்னா அதுவும் நீங்களே செய்து கொள்ளலாம். தலையில ஒரு எருக்க இலை, கண்களில் இரண்டு எருக்க இலை, உங்களுடைய கால் முட்டியில் இரண்டு எருக்க இலைகளை வைத்து கொள்ள வேண்டும். அந்த எருக்க இலைகளுக்கு மேல கொஞ்சமா மஞ்சள் தூள், பெண்கள் மஞ்சள் தூள் வைக்க வேண்டும், ஆண்கள் விபூதி திருநீரை வைக்க வேண்டும். வச்சுட்டு அன்றைய தினம் அந்த எருக்க இலையோடு நீங்க தலையோட தண்ணி ஊத்திக்கணும். அந்த எருக்க இலையெல்லாம் கீழே விழுந்துரும். அதையெல்லாம் எடுத்து நீங்க எப்பயும் போல உங்க பூஜை குப்பை தொட்டியில போட்டுடுங்க. இல்லைன்னா கால்படாத இடத்துல போட்டுடுங்க. இவ்வாறு எருக்க இலை குளியல் குளிக்க வேண்டும். குளிச்சு முடிச்சிட்டு நேரா வந்துட்டு நீங்க இன்றைய தினம் போட வேண்டிய அந்த ரத சப்தமி கோலம் நீங்க உங்க பூஜை அறையில வாசல்ல போடுறது நல்லதுதான், போட முடியறவங்க போடுங்க. பூஜை அறையில கண்டிப்பாக போட வேண்டும். அரிசி மாவினால் தான் நம்ம போடணும். இந்த அரிசி மாவினால் நம்மளுடைய அந்த ரத சப்தமி தேர் கோலத்தை போட்டுட்டு அதற்கப்புறமாக ஆதித்த பகவானை நினைத்து உங்களுக்கு சூரிய ஒளி கதிர்கள் உங்களுடைய முன்னாடி வீட்டிற்கு முன்னாடியாக இருக்கலாம், பின்னாடியாக இருக்கலாம், பால்கனியாக இருக்கலாம். இல்லையா எங்களுக்கு மொட்டை மாடி இருக்கு, நாங்கள் மொட்டை மாடியில போய் கும்பிட்றோம் அப்படின்னா கூட நேராக சூரிய பகவானை மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இந்த எருக்க இலை குளியலையும் குளிச்சுட்டு இந்த சூரிய பகவானையும் நாம மனதார நினைச்சு வழிபாடு செய்யணும். எனக்கு இருக்கிற நோய்கள் நீங்கணும், எனக்கு இருக்கிற வறுமைகள் நீங்கணும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு நீங்க பூஜை அறையில வைக்க வேண்டிய சில முக்கியமான பொருட்களும் இருக்கிறது. மிக முக்கியமாக இந்த பொருட்களையும் நீங்க வாங்கி வச்சுக்கணும். என்னன்னா பச்சரிசி ஒரு அரை கிலோ இல்லைன்னா ஒரு கிலோ, உங்கள் வசதிக்கு ஏற்ப உங்களால எவ்வளவு முடியுமோ அதை வாங்கிக்கோங்க. அதற்கப்புறமாக பார்த்தீங்க அப்படின்னா வெல்லம் வெல்லம் வாங்கிக்கோங்க. துவரம் பருப்பு, இது மூணையும் வாங்கி உங்க பூஜை அறையில வச்சிருங்க. நெய்வேத்தியமாக சக்கரை பொங்கல் வைக்கலாம், இல்லை ஒரு டம்ளர் பால் கூட நீங்க வச்சுக்கலாம். இது கூட அதையும் வச்சுட்டு சூரிய பகவானுக்காக ஒரு மண் அகல் விளக்குல நல்லெண்ணெய் நெய் விட்டு எது உங்களுக்கு வசதி அதை விட்டு நீங்க தீபம் ஏற்றி ஆதித்த பகவானுக்காக ஒரு தீபத்தை கட்டாயம் உங்க பூஜை அறையில நீங்க ஏற்றி வைக்க வேண்டும். இப்படி ஏற்றி வச்சுட்டு உங்களுக்கு சூரிய பகவானினுடைய மந்திரங்கள், சோஸ்திரங்கள், போற்றிகள் என்ன தெரியுமோ அதை சொல்லி மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு அதற்கப்புறமாக உங்களுடைய அன்றாட வேலைகளை நீங்க பார்க்க ஆரம்பிச்சுக்கலாம். இப்படித்தான் நம்முடைய முன்னோர்கள் வந்து ரத சப்தமி அன்று இந்த எருக்க நிலை குழிகள் இப்படி ஆதித்த பகவானை வந்து இப்படி இந்த பொருட்களை வைத்து வழிபாடு செஞ்சாங்க. இப்ப காலம் போக போக அது நிறைய பேருக்கு இந்த ரத சப்தமினா என்ன, அது ஏன் வந்துச்சு, எப்படி வந்துச்சு, இதற்கு காரணம் என்னன்றது நிறைய பேருக்கு தெரியல. அதனாலதான் இவ்வளவு நான் விளக்கமாக உங்களுக்கு கொடுக்க வேண்டியதாயிடுச்சு. இதுல திருப்பதியில எல்லாம் பாத்தீங்கன்னா ஆதித்த பகவான் ஏழு குதிரைகளோடு இருப்பார் இல்லைங்களா? அதே மாதிரி ஏழு மலைகளை கொண்ட திருப்பதியில வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு விசேஷமான பூஜைகள் நடைபெறும். பெருமாளுக்கு ஏழு வாகனங்கள்ல காலையில இருந்து இரவு வரைக்கும் ஏழு வாகனங்கள்ல அவர் வீதி உலா வருவார். அதனால அவ்வளவு சிறப்பா ரதசப்தமி திருப்பதியில வந்து அவருக்கு வழிபாடுகள் வந்து ரொம்ப பிரத்யேகமாக நடைபெறும். இப்படி ரொம்ப அற்புதமான ஒரு நாளாக நாளை நாள் அமைகிறது. அதிலேயும் மாசி முதல் வெள்ளிக்கிழமை வேறு நாளைக்கு வருகிறது. ரொம்ப விசேஷமானது. எக்காரணத்தை கொண்டும் நாளைய நாளை நீங்கள் தவறவிடாமல் இதை நீங்க பயன்படுத்தி தொடர்ந்து நீங்க இந்த மாதிரி செஞ்சுட்டு வரும்போது உங்களுடைய முதல்ல உடலில் இருக்கக்கூடிய நோய்கள் விலகும். இப்பெல்லாம் நோய்களுக்கு பஞ்சமே இல்லை. எதற்கெடுத்தாலும் ஏதோ ஒரு பேர் தெரியாத வாயில நுழையாத நோய்கள் பேரெல்லாம் சொல்றாங்க. அதனால நீங்க நல்லா மனசுல பதிய வச்சுட்டு ஆதித்த பகவானை வந்து மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த எருக்கம் இலை குளியல் அவசியம் நீங்கள் நாளைய தினம் செஞ்சு நீங்க இந்த ஆதித்த பகவானை வழிபாடு செய்யுங்கள். கண்டிப்பாக பாவங்கள் போகும். முற்பிறவியில் இப்பிறவியில் தெரிஞ்சோ தெரியாமலோ நாம செய்த பாவங்கள் அனைத்தும் போகும். ஏன்னா பீஷ்மருடைய பாவங்களை நீக்கி அவருக்கு வந்து மோட்சம் கிடைக்க உதவியவர் இந்த ஆதித்த பகவான். ஆகையால் நாமும் வழிபாடு செய்து நம்ம முற்பிறவியில் தெரிஞ்சோ தெரியாமலேயோ நம்மளால ஒரு பாவங்கள் ஏற்பட்டிருக்கிறது அப்படின்னா அதற்கு விமோச்சனம் கிடைப்பதற்காக சூரிய பகவானை நாம இந்த நாளில் நினைத்து வழிபாடு செய்யும் போது நம்மளுடைய எப்பேற்பட்ட பாவங்களாக இருந்தாலும் கண்டிப்பாக விலகிவிடும். அதற்கு அப்புறமாக நீங்க பார்த்தீங்க அப்படின்னா நீங்க சாமியெல்லாம் கும்பிட்டு நீங்க கிழக்கு முகமாக பார்த்து தான் நீங்க உட்கார்ந்து குளிக்க வேண்டும். அதை நான் சொல்ல மறந்துட்டேன். கிழக்கு பக்கமாக உட்கார்ந்து அந்த ஏழு இலைகளையும் தலையில இரண்டு கண்கள்ல இரண்டு சோல்டர் இரண்டு கால் முட்டிகள்ல நீங்க வச்சு குளிக்கணும். அதற்கப்புறம் குளிச்சு முடிச்சுட்டு நீங்க சூரிய பகவானை வழிபாடு செய்யும் போது நீங்க என்ன பண்ணுங்கன்னா ஒரு சொம்பு நீர் வச்சுக்கோங்க. நல்லா சுத்தமான நீரை நிரப்பி அவருக்கு நீர் விடுதல் அப்படிங்கிறத செய்யுங்க. ரொம்ப விசேஷமானது. இப்படி நாம நாளைய தினம் இந்த ரத சப்தமி அப்படிங்கிறத நம்ம வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நம்மள்கிட்ட இருக்கக்கூடிய நோய்கள், பிணிகள், வறுமைகள், தரித்திர நிலைகள் நீங்கி நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றத்தை நம்மளுக்கு ஏற்படும். வருடத்தில் ஒரு முறையே வரக்கூடிய ஒரு அற்புதமான நாளை தவறாமல் பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.